அடுத்ததாக ஜோதிட திலகம் சாத்தூர் சக்திவேல் ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
இன்று ஞாயிற்றுக்கிழமை 117வது சோதிட கருத்தரங்கு இனிதே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நல்ல நேரத்திலே எனக்கு பேச வாய்ப்பளித்த அண்ணன் பூவிராஜன் அண்ணன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை துவங்குவதற்கு முன்பாக எனது விநாயகப் பெருமானை வணங்கிக் கொண்டு, கலைவாணியை வணங்கிக் கொண்டு, என் குருநாதர்களையும் வணங்கிக் கொண்டு இந்த எனது உரையை துவக்குகிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிறது விஷயங்களில் எத்தனையோ இருந்தாலும், சொல்லக்கூடிய கருத்துக்கள் இருந்தாலும், என்ன ஒரு நன்மை நம்ம கிடைக்கும் அப்படின்னா கல்யாண நேரம். இன்றைக்கியோட தலைப்பு வந்து கல்யாண நேரம். கல்யாணங்கிற பேச்செடுத்தாலே அந்த திருமணத்துக்கு தயாராகக்கூடிய பெண்களுக்கும் ஆண்களுக்கும் ஒரு சந்தோஷம் இருக்கும். ஆக இந்த கல்யாண நேரம் வந்தாச்சு அப்படிங்கிற ஒரு நேரத்தை நம்ம சொல்லிக்கிட்டு இந்த முத முத துவங்குறோம். அந்த காலத்தில் ஜாதகமே இருக்காது. அந்த காலத்தில் ஜாதகமே இருக்காது. நட்சத்திரம் பார்க்க மாட்டாங்க, எதுவும் பார்க்க மாட்டாங்க. ஆனால் திருமண வைபவத்துக்கு உண்டான ஏற்பாடுகளை பண்ணுவாங்க. திருமண வைபவத்துக்கு உண்டான எல்லா ஏற்பாடுகளும் பண்ணும்போது, வணக்கம் சார், எல்லாத்துக்கும் வாங்க, வணக்கம். அந்த காலத்தில் ஒரு பொண்ணு மாப்பிள்ளையை பார்க்க வரும்போது யாருக்குமே ஜாதகம் இருக்காது, பேராசியை பார்க்க மாட்டாங்க, எதையும் செய்ய மாட்டாங்க. அப்போ திருமண வைபவங்களை எப்படி நினச்சாங்க? இப்போ ஜாதகம் இருக்குது, எல்லாம் இருக்குது. தங்கப்பாண்டியா சாருக்கும், பவளக்கண்ணன் சார் ஐயா இருக்கும், எம்ஜி சுகுமாரன் சார் ஐயாவுக்கும், அண்ணனுக்கும் மீனாட்சி சுந்தரனுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடர்கின்றேன். வணக்கம், வாங்கண்ணே. மற்றும் தங்கப்பாண்டி ஐயா அவர்களுக்கு கூட வருகை தந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஆசிரியர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு வரவேற்கிறேன். அதாவது அந்த காலத்தில் திருமண வைபவங்கள் நடந்தேறும் காலகட்டத்தில் பெரியவங்க பொண்ணை பார்த்து மாப்பிள்ளை பார்த்து இதுதான் பொண்ணு இதுதான் மாப்பிள்ளைன்னு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்போ நட்சத்திரத்தையோ எதையுமே கையில் எடுக்கலை. ஏன், எதுக்கு? அந்த காலத்தில் ஒரு திருமண வைபவங்களை ஒண்டிக்கும் போது வீட்டில் வச்சு நடத்துனாங்க. வீட்டில் சிறிதாக பந்தல் போட்டு வாழை மரத்தை கட்டி அங்கே வீட்டுக்கு முன்னாடி குத்துவிளக்கு முன்னாடி அந்த ஒளி விளக்குக்கு முன்னால் திருமண வைபவங்கள் நடந்துச்சு. நாலாம் இடத்துல திருமண வைபவங்கள் நடந்துச்சு. அதான் நாலாம் இடம்னா வீடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வீடுங்கிற இடத்துல திருமணம் நடந்துச்சு. அப்போ பெரியவங்களுக்கு முன்னாடி திருமணம் நடந்துச்சு. அந்த வீட்டில் திருமண வைபவங்கள் நடக்கும் பொழுது நாலாம் இடத்துல திருமணம் நடந்தால் இல்லத்தில் இல்லாலை இணைத்து வைத்தால், அங்கே 11ஆம் இடத்தை எண்ணி பாருங்க, 2ஆம் இடம் வரும். ரெண்டாவது வீடு 11ஆவது வீடாக வரும். லாபத்தில் தனம் வாக்கு குடும்பங்க தரக்கூடிய ஒரு பொண்ணு கிடச்சிச்சிங்கிற ஒரு ஐதீகம் அப்போ இருந்துச்சு, மரபு இருந்துச்சு. ஆனால் மண்டபத்துக்கும் கோயிலுக்கும் நடத்தும் போது அதோட வைபவங்கள் மாறி போயிருந்துச்சு. இப்போ இடம் பற்றாக்குறை, மற்றபடி சூழ்நிலைகள், மற்றபடி இத்தியாதிகள், வருமானங்கள், தன்னுடைய ஆடம்பர வாழ்க்கைக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட திருமண வைபவங்கள். அந்த காலத்தில் அப்படி அல்ல. எது நடந்தாலும் இல்லத்தில், எது நடந்தாலும் அங்கே வீட்டில். ஒரு பொண்ணு ருதுவாச்சா அங்கே தான் அந்த வைபவங்கள் நடக்கும். அந்த பொண்ணுக்கு உண்டான எல்லா சாங்கியும் அந்த வீட்டில் தான் நடக்கும். 16 நேரத்துக்கு கரெக்டாக எல்லா வேலையும் செய்வாங்க. ஆக இல்லத்தில் ஆரம்பித்தது, அதாவது 4ஆம் இடத்துல புறப்பட்டது, 11ஆம் இடத்துல ஒரு மணமகளை கொண்டு வரும்போது, 2ஆம் இடத்துல கொண்டு போய் விடும்போது இங்கே தனமும் தன லாபமும் அங்கே பெறுகிறது. ஆக 4ஆம் இடத்தில் நடந்த வைபவங்கள் 2ஆம் இடத்தை தொட்டு வரும்போது 11 லாபமாக வந்தது. ஆக குடும்பத்தில், அதாவது இல்லறத்தில் ஆரம்பித்த தொடர்பு அங்கே குடும்ப வைபவத்தில் இணைந்தது. ஆக பெரியார்கள் இணைத்து வைக்கும்போது எதையுமே சரியாகத்தான் செஞ்சார்கள். அடுத்து வாழை மரம் முன்பாக தாலி கட்டினாங்க. வாசல் நுழையும் போது அந்த வீட்டுக்கு முன்னாடி மணவடை போட்டு பணப்பந்தல் வச்சு பொண்ணு மாப்பிள்ளையை உட்கார வச்சு அளவு வைப்பாங்க. அந்த வாழை மரம் தோரண வயல் இருக்கும். ஒரு வாழை மரத்துக்கு 2 வாழை மரமும் நல்ல காய்கள் பூத்து புழுங்கக்கூடிய அழகான முறையில் இருக்கக்கூடிய வாழை மரத்துக்கு முன்பாக தாலி கட்டினாங்க. வாழை மரத்துக்கு முன்பாக தாலி கட்டிய வைபவம் இன்று வாழை மரத்துக்கு தாலி கட்டும் வைபவமாக மாறிவிட்டது. இங்கே ஒரு சாஸ்திரம், அங்கே ஒரு சாஸ்திரம் மாறிவிட்டது. ஆக இந்த இனிய நன்னாளில் ஒவ்வொரு சம்பவங்களையும் நாம் பெரியோர்கள் செய்த சாங்கியத்தை தவறும் பட்சத்தில் நமக்கு திருமண தோஷ வைபவங்களை நாம் காண்கின்றோம். அடுத்ததாக, ஏன் அந்த காலத்தை பெரியாளுக்கு முன்னாலே திருமண வைபவங்கள் பெரியாளர் நடத்தி வச்சாங்க, எதையும் சாஸ்திரம் பார்க்கலன்னா, குருநாதர்கள் முன்னிலையில் என் நடக்கும் வைபவங்கள் அனைத்துமே சுப நிகழ்வு. ராமர் சீதையை பார்க்கும் பொழுது தன்னுடைய வீரத்தின் அடிப்படையில் அந்த வைபவத்தை அந்த அதாவது அந்த காலத்தில் எப்படி கேட்டீங்கன்னா, இப்போ ஏதாவது ஒரு விளையாட்டு போட்டியோ எந்த போட்டியோ வச்சா தான் பொண்ணு கொடுக்குற வைபவங்களாம் நடந்துச்சு. காலை அடக்கணும்னு பொண்ணு கொடுத்தாங்க, இளவாட்டக்கல்ல தூக்கணும்னு பொண்ணு கொடுத்தாங்க. ஆனால் அங்கே சீதையை வில்லை முறித்து ஒரு பந்தய பொருளில் தான் சீதையை மணமகளாக ஏற்றுக்கொண்டாங்க. ஆனால் அந்த வைபவங்கள் எந்த பொருத்தமும் பார்க்கப்படவில்லை. ஏன்னா குருநாதர் முன்னிலையில் நடக்கும் வைபவங்கள் அனைத்துமே சுகமாக நடந்ததால் அங்கே திருமண வைபவங்கள் நடைபெற்றது. அடுத்து இப்போ ஒரு சின்ன சம்பவம் தான். ஆடி மாதத்தில் ஒரு பிரச்சனைகள் நிறையா இருக்குது. இந்த சுருக்கமாக சொல்லி முடிக்க காத்த வேகமாக வந்துட்டேன். லெட்டர்னா கூட ஒரு 10 நிமிஷம் எடுத்திருப்போம். நான் மூணே மூணு பாயிண்ட் சொல்லிவிட்டு, என்ன தங்கப்பண்டியாவுக்கு முன்னாடி பேசுகிறோம், சாருக்கு முன்னாடி பேசுகிறோம், பவளக்கண்ண சாருக்கு முன்னாடி பேசும்போது ஒரு சந்தோஷம் இருக்கிறதுனால தான் மென்மையான உணர்வோட பேசுகிறோம். ஆடி மாத வைபவங்கள் இப்போ இன்னைக்கு எல்லாம் நம்ம குருநாதர்கள்லாம் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா இன்று குரு பௌர்ணமி நாள், அதுக்கு குரு பூர்ணிமா என்று ஒரு இணைப்பட்டம் உண்டு. இந்த குரு பௌர்ணமி நாளில் குருநாதர்களை சந்திப்பொழுது எனக்கு ஒரு பாக்கியம், உங்கள் பார்வையெல்லாம் என் மேலே வருது.
உங்கள் பார்வையெல்லாம் ஏன் மேலே விழுது. அப்போ எனக்கு ஒரு புண்ணியம் இல்லையா? இந்த புண்ணியத்தை தேடி தந்த குரு சோடு ஆராய்ச்சி மையம் என்கிற அவங்களோட பேரும் குரு சேருது இல்லையா? ஆக இந்த வைபவத்தில் உங்கள் குருநாதர் முன்னாடி பேசும்பொழுது எனக்கு ஒரு நல்ல விஷயங்கள் கிடைச்சிருக்குது. ஆக இந்த குரு பௌர்ணமி நாளில் என்ன வைபவங்கள் நடந்தது? அந்த காலத்தில் சிவன் பார்வதியும் மன தம்பதியை சந்தோஷமாக இருக்கும் நேரத்தில் கண்ணை பொத்தி விளாண்டதுனால இருள் சூழ்ந்த ஒரு படலம் உருவாச்சு. அதனால தான் இன்றைக்கும் பாருங்கள், ஜோட கட்டத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க, 6 மாதம் பகல் 6 மாதம் இரவு என்ற வைபவங்களை நினைவு கூற வைக்கிறோம். ஆக இந்த வைபவங்கள் நடக்கும் பொழுது அந்த அந்த தவறு செய்த நாள் சிவனோட கோபத்துக்கு ஆளானதுனால அவங்க இந்த ஆடி மாத வைபவங்கள் எல்லாருக்குமே பெண்களுக்கு ஒரு தண்டனையாக இருக்கட்டும், திருமண வைபவங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டது. ஆக இன்னைக்கு பாருங்க, சங்கரங்கள் பக்கம் போனீங்கன்னா ஆடி தவசு பிரிந்திருக்க தம்பதிகள் எல்லாருமே கணவன் நினைக்கு திருமாங்கலை கயிறை மாற்றும் வைபவங்களும் இந்த மாதங்கள். புதுமண தம்பதிகளை தாம்பத்தில் இணைத்து வைத்து அதற்கு முன்பாக எல்லா வைபவங்களும் நடத்திவிட்டு ஆடி மாதத்தில் தவிர்த்து வைப்பதும் இந்த நாள். ஆடி தபசு, தப அப்படி என்றால் பெறுவது, அதாவது இருந்து அதை நினைத்து இறைவனை நோக்கி பயணித்து அதை பெறுவது. ஆக இந்த நாளில் ஒரு கணவனின் பிரிந்த கணவர்களை நாம் நல்ல முறையில் வைத்துக்கொண்டு நல்ல முறையில் செய்யணும்னா இந்த ஆடி தபசு நாட்களில் அம்மன் கோயில்களில் விழா வைபவங்கள் நடக்க வேண்டும் என்று நிர்பந்தத்தின் தான் 30 நாளும் அம்மனோட பண்டிகையாக நடத்தப்பட்டது. இந்த அம்மன் விழாக்களில் கலந்து கொள்ளும் பெண்களுக்கு கணவன் மனைவி சண்டைகள் வருவதில்லை. தம்பதிகள் பிரிந்திருந்தாலும் இணை வைபவங்கள் உண்டு. ஆக கடகத்தில் இப்படி ஒரு சூட்சமத்தை வைக்கணுங்கிறதுக்கு தான் கொண்டு வந்தாங்க. ஏன்னா அங்கே செவ்வாய் நீசம், செவ்வாய் நீசங்கிறப்ப என்னாகும், வேகம் விவேகம்லாம் குறைஞ்சிடும் எப்பயுமே. அதாவது மிதுனத்துக்கு பிறகு அங்கே செவ்வாயோட கோபங்கள் குறையக்கூடிய நாட்கள். மிதுனத்திலிருந்து அங்கே இங்கே தனுசு வீட்டுக்கு வர வரைக்கும் அவருக்கு கோபம் கம்மி. அதை தாண்டி அங்கிட்டு போயாச்சுன்னா கோபம் ஜாஸ்தி வரும். ஏன்னா அவர் உச்சத்துக்கு போகும்போது கோபத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக உச்சத்துணைக்கு போவார். பாருங்க, செவ்வாயோட உச்சமான நேரங்களில் கோபம் வரும். அந்த நாட்களில் கோபத்தை குறைக்கத்தான் அம்மன் விழாக்களை ஆரம்பித்தாங்க. சரி, அதுக்கு எடுத்து விட்டுருவோமா? இந்த நாட்களில் விரதம் இருந்தாங்கன்னா அந்த நாட்கள் புனிதமாக மாறும். இந்த ஆடியில் ஆண்டாள் அவதரித்து பூர நட்சத்திரத்தில் 3 பெண் தெய்வங்கள்லாம் இருக்குது. ஆடி பூரத்தில் ஆண்டாள் இருக்கிறாங்க, மீனாட்சி இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் காமாட்சி அம்மா இருக்காங்க. இப்படி பச்சை வண்ணத்தில் நிறமுடைய அம்மன்களுக்கெல்லாம் பாருங்க, ஆடி பூரத்தில் உள்ள ஒரு நாட்கள் வைபவங்கள், அந்த நட்சத்திரத்தில் பிறந்த வைபவங்கள் இணையாக வரும். ஏன்னா அந்த நாட்கள் வந்து புனிதத்தன்மையை தரக்கூடிய நாட்களாக அமைஞ்சனால தான் பெண்களுக்கெல்லாம் அந்த நாட்களில் விரதம் இருந்தாலோ நினைத்த கணவனை அடைவார்கள். ஆண்டாள் அவதரித்து கண்ணனை அடையும் பொழுது அந்த நாட்கள் அந்த பூர்ண நட்சத்திரத்தில் இருந்து தன்னுடைய நோன்பு நாட்கள் எங்கே மார்கழி மாதம் கொண்டு வர்றதுக்காக தான் அந்த நாட்களை நினைச்சா ஆடி மாதத்தில் கணவனுக்காக வாழ்ந்தால் கணவனுடைய அன்பும் ஆதரவும் கிடைக்கும், திருமாங்கல்ய இது கிடைக்கும் என்பதும் அது ஒரு காரணம். அடுத்ததாக ஆடிக்கு இன்னொரு சிறப்பு உண்டுங்க.
ஆடியில் ஒரு தம்பதிகள் இருந்தால் சித்திரையில் புள்ள பிறக்கும் அப்படி இப்படின்னு அதெல்லாம் ஒரு வைபவங்கள் இருந்தாலும் இப்போ யாரும் ஜெனரேஷனுங்களா. ஆடியில் நட்சத்திர வைபவங்களை கடைசி நட்சத்திரமான பாருங்க, புனர்பூஷம் 4ஆம் பாதம் தான் ஆடியில் தோக்குது. ராமர் பிறந்தது அந்த புனர்பூஷ நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில். அதுக்கு முன்னாடி பாதத்தில் பிறந்தா ஒரு தாரத்துக்கு 2 தாரம் கூட வர வாய்ப்பு இருக்கு இல்லையா? ஆக அந்த ஜெமினி அதாவது மிதுன ராசியில் எதை தொட்டாலும் இரட்டிப்பாக வரும். அப்படின்னால தான் ராமர் நீர் தத்துவத்திற்கு கூட அடையாளமாகத்தான் அந்த ஆடி தபசில் விழாக்கள் கூட ஆடி மாதம் ஆற்றங்கரை ஓரத்தில் திருமாங்கல்ய கயிறுகளை இணைக்கும் வைபவமாக மாற்றி அமைத்தார்கள். இன்னைக்கெல்லாம் அந்த வைபவங்கள் நடக்குதோ என்னமோ தெரில. ஆனால் மதினி நாத்தனார் முன்னிலையில் தான் திருமாங்கல்ய கயிறுகளை மாட்டுவாங்க, மாற்றி நல்லபடியாக அமைச்சுக்கிடுவாங்க. இந்த ஆடி தவசு இந்த நன்னாளில் நம்ம குருமார்களுடைய பார்வை என் மேலே படணுங்கிற ஒரு அமைப்பு இருக்கனால தான் இந்த யோகத்துக்கு இன்னைக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த நாள் வந்து குரு பூர்ணிமா என்று சொல்லக்கூடிய குரு பௌர்ணமி நாளில் இந்த நாள் அமைஞ்சிருக்குது நமக்கு. ஆக அடுத்ததாக வீடு வரை உறவு, வீதி காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. இது கவித்துவமாக ஒரு புலவன் சொல்லியிருந்தாலும் அதிலேயும் ஜோதிடம் ஒன்று பவனித்து கொண்டிருக்கிறது, டிராவல் ஆகுது. வீடு 4ஆம் இடம், லக்னத்திலிருந்து ஒன்றாச்சா 4. வீடு வரை உறவு. இந்த வீட்டில் திருமண வைபவங்கள் நடக்கும்போது உறவுகள் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த 7ஆம் இடத்துல ஒரு ஒரு நொடிகள் மட்டும், இந்த 7ஆம் இடத்துல வைபவங்கள் வரும் பொழுது மனைவியானவள் கணவனின் கையை பிடித்து வீதியெல்லாம் சுற்றி வரும்போது அந்த சந்தோஷமான விழாவை அனுபவிச்சாங்க. வீதி வரைக்கும் மனைவியை கையில் பிடிச்சிருக்கணும் போது அவள் எல்லையெல்லாம் இன்பத்தை அடைஞ்சாள். வீதி வரைக்கும் மனைவி, வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை கடைசியில் அந்த யார் கேரக்டர் இறந்தாங்களோ காடு வரை பிள்ளை. சரி, கடைசி வரை யாரோ. லக்கணத்தில் 12ஆம் இடத்தில் கேது இருந்தால் அந்த உடலுக்கு உடமைக்கு யாருமே சொந்தம் கிடையாது. இது கேதுவோட பாவம். அங்கே எல்லாம் சொர்க்கத்துக்கு பாரு, இந்த பூமியில நீ உனக்கு பிறவி கிடையாது. கேது தசை நடந்தாலோ, கேது புத்தி நடந்தாலோ, இல்லை கேது 12ஆம் இடத்தில் இருந்தாலோ, கேது 5இல் இருந்தாலோ பிறவி கிடையாது என்பதை ஒரு மார்க்கம் கூறுகிறது. ஆக இந்த நாட்களில் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை. 10ஆம் இடம் காடு. ஆடி மாசத்தை எடுத்து போட்டு கணக்கு போட்டு பாருங்க, கர்மத்துக்காரன் அங்கே இருப்பார். ஆடியிலிருந்து 10ஆம் இடத்தை எண்ணி பாருங்க, எங்கிட்ட கர்மத்துக்காரன் டச் அங்கே இருக்கும். கடைசி வரை யாரோ. ஆக கேதுவின் காலங்கள் வரும் பொழுது, கேதுவோட நட்சத்திர காலங்கள் வரும்போது, கேது திசை நடக்கும் பொழுது ஒருவன் இறந்து விட்டால் யாரோ எவரோன்னு போகக்கூடிய நாட்களில் தான் கடைசி வரை யாரோ அப்படின்னு ஞான மார்க்கத்துக்கு கேது நம்மளை அழைச்சிட்டு போறாரு. சரி, இருப்பினும் இந்த இனிய வாய்ப்பை கொடுத்து எனக்கு நல்கிய 3 நாளும் என்னை இருக்க வச்சு நல்கிய உயர்திரு டாக்டர் விஜய பூபதிராஜன் அண்ணன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த வேகமான சூழ்நிலையை நான் முடிக்கக்கூடிய காரணங்கள் எல்லாம் மற்றவங்க அடுத்தடுத்து பேசக்கூடிய வாய்ப்புகள் நிறையா வந்ததுனால தான் நான் இந்த இனிய வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு உங்களுக்கு முன்னாடி உரையாடி இருக்கிறேன். அது உங்களுக்கு முன்னாடி இன்றைக்கி பேசுகிற பாக்கி இப்போ தான் எனக்கு ஃபஸ்ட்டு கிடச்சிருக்கு. அதற்காக மீண்டும் உங்கள் குருமாதர்களுக்கு அனைவருக்கும் உங்கள் பொற்பாதம் தொட்டு உங்கள் கரங்களை தொட்டுக்கொண்டு உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த உரைகளில் நிறை குறை எதுவாக இருந்தாலும் அதை பொறுத்திருந்து என்னை மன்னித்து உங்கள் சீசனாக ஏற்றுக்கொள்ளும்படி மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லதொரு சிறப்பான கருத்துக்களை வழங்கிய ஜோதிட திலகம் சாத்தூர் சக்திவேலையா அவர்களுக்கு சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு.